Hi friends, Malar Yugathilirunthu உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி சகல சௌபாக்கியம் தரும் மகாலட்சுமி பூஜையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாரோட அருளை நம்ம எல்லாருக்குமே பெறணும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஒரு பூஜை வழிபாடுகளையும் நம்ம செஞ்சிட்ருக்கோங்க. காரணம், மகாலட்சுமி தாயார் வந்துட்டு நமக்கு அருள் புரிஞ்சாதான் நம்ம செல்வ வளத்தில் நம்ம மேலோங்கி நம்ம இருப்போம் இல்லைங்களா? ஒருவருடைய வாழ்க்கையில் நம்ம பணன்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. செல்வ வளம் நிறைவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எந்தவித குறையும் இருக்காது. எந்தவித குறையும் இல்லாமல் நம்ம நல்லபடியாக சிறப்புடன் வாழணும்னு எல்லாருமே நினைப்பவங்க எல்லாமே நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை எந்த முறையில் பூஜை செஞ்சால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபடும் பொழுது நமக்கு பண வரவு அதிகமாக ஏற்படுங்க. பண வரவு அதிகரிக்கும் போது நம்முடைய கடன் பிரச்சனைகளும் தீரும். இதோடு மட்டும் இல்லாமல் இவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் நமக்கு மனசில் நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரை வழிபடும் பொழுது மன நிம்மதியும் கிடைக்குங்க. இவ்வளோதானா என்று கேட்டால் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நொடி வரை நாம் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே நீக்கும் ஒரு சக்தி வந்து மகாலட்சுமி தாயாருக்கு இருக்குதுங்க அப்படின்னு புராண கதைகள் சொல்லுகின்றன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கு நம்ம எளிமையான என்ன பூஜை செய்யலான்றதை பார்ப்போம். இந்த பூஜையை நம்ம வெள்ளிக்கிழமை அன்று ஒரு பிரம்ம முகூர்த்த வேளையில செய்யணுங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யலாம் அல்லது வெள்ளிக்கிழமை தோறும் செய்யலாங்க. எப்பொழுதும் வியாழக்கிழமை அன்றைக்கி நம்ம வீட்டெல்லாம் தொடச்சிட்டு பூஜை ரூமையும் சுத்தம் பண்ணிடுவோங்க. ஸோ வெள்ளிக்கிழமை பூஜைக்காக நம்ம ரெடியாக வச்சுருப்போம். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து ஒரு மனைப்பலகையை எடுத்து அதை சுத்தம் செஞ்சு அதில் மாக்கோலம் போட்டு அதற்கு மேல் மகாலட்சுமி தாயாரோட படத்தை வைக்கணுங்க. இந்த படத்திற்கு சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் செஞ்சு பூவெல்லாம் வச்சுக்கணுங்க. இந்த படத்துக்கு முன்னாடி ஒரு கலச சொம்பு வச்சுருங்க. அதில் முக்கால் பங்கு தண்ணீரை ஊற்றி கஸ்தூரி மஞ்சத்தூள், பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து அந்த தண்ணியில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதுக்கு மேலே ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வெத்தலைகளையும் அடுக்கி வச்சுக்கோங்க. அந்த வெத்தலைக்கு மேலே ஒரு தேங்காயை வச்சுக்கோங்க. வெத்தலை கிடைக்காத பட்சத்தில் நம்ம மாயிலை வச்சுக்கலாங்க. இந்த மணப்பலகைக்கு கீழே தாமரை பூக்கோலம் போட்டுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு வாழை இலையை விரிச்சிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடித்தமான நெய்வேத்தியமான டைமண்ட் கற்கண்டு வச்சுக்கோங்க. நம்ம கற்கண்டு சாதம் கூட செஞ்சு வைக்கலாங்க. கலசத்திற்கு வாசனை நிறைந்த நல்ல ஒரு பூவை வச்சு அலங்காரம் செஞ்சுக்கலாங்க. இந்த பூஜைக்கு தாமரை பூ வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா மல்லிகை பூவை யூஸ் பண்ணிக்கோங்க. மல்லிகை பூவும் கிடைக்கலன்னா ரோஜா பூக்களும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
நீங்கள் எந்த பூக்கள் எடுத்திருக்கீங்களோ, தாமரை இதழோ அல்லது ரோஜா இதழோ, இல்லை எந்த பூ எடுத்திருக்கீங்களோ அதை வந்துட்டு ஒவ்வொரு பூவாக இதழ்களாகவும் ஒவ்வொரு மல்லிப்பூனா ஒவ்வொரு பூவாகவும் உதிர்த்து வச்சுக்கோங்க நம்ம அர்ச்சனை செய்கிறதுக்கு.
குங்குமத்தை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களையும் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்பொழுது மகாலட்சுமி தாயாரின் நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி அப்பொழுது ஒரு தாமரை இதழும் கொஞ்சம் குங்குமமும் எடுத்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்து ஒரு ஒரு போற்றியை சொல்லும் போது அது கலசத்தில் அர்ச்சனை செய்யணுங்க. ஸோ
எல்லாத்தையுமே அர்ச்சனை செஞ்சுட்டு மகாலட்சுமி தாயாரோட படத்தை ஒவ்வொரு முறையும் தொட்டு கும்பிடணுங்க. இந்த பூஜையை செய்யும்போது விரதம் நம்ம இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. ஒரு வேளை மட்டும் நம்ம உணவு எடுத்துக்கலாங்க. இல்லை பால், பழங்கள் இந்த மாதிரி போ எடுத்துக்கலாங்க. இல்லை விரதம் இருக்க முடியலை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, நம்ம சுத்தமாக இருந்தாலே போதுங்க. அதே மாதிரி அந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்றீங்கன்னா அந்த தண்ணியை அப்பப்போ நீங்கள் மாற்றிக்கோங்க. ஏன்னா அதே தண்ணியை நம்ம நாற்பத்தெட்டு நாளும் நம்ம வச்சிருக்க முடியாது. அந்த தண்ணியை ஒரு ஏழு நாளுக்கு ஒரு தடவை அந்த மாதிரி எடுத்து வீடு ஃபுல்லாக நீங்கள் தெளித்து விட்டுடுங்க. வீடை சுத்தம் பண்ணும்போது தண்ணி எடுத்து தெளித்து விட்டுடுங்க வீடு ஃபுல்லாக. அடுத்தது திரும்பி தண்ணியை மாற்றி வச்சிருங்க. உங்களால் முடிஞ்சால் அந்த கலச தேங்காயை வந்துட்டு நல்லா மகாலட்சுமி அம்மா மாதிரி அலங்காரம் அழகாக பண்ணுவாங்க. நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க மகாலட்சுமி தாயாருக்கு. அழகாக மகாலட்சுமி அம்மாவோட தாயாரோட கண், நகைகள் எல்லாமே போட்டு ரொம்பவே அழகாக நிறைய இடத்துல அலங்காரம் பண்ணுவாங்கங்க. உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு வழிபடலாங்க.
இந்த முறையில் நூற்றி எட்டு போற்றிகளை கூறி வழிபாடு செஞ்சுவிட்டு கற்பூர தீப ஆராதனையை காட்டி பூஜையை நம்ம முடிக்கணுங்க. இந்த பூஜையை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வர மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பண வரவு அதிகரிக்கும். இதனால் கடன் பிரச்சனையும் தீருங்க, மன நிம்மதி ஏற்படுங்க. ஸோ இந்த மாதிரி பூஜை செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் நீங்களுமே செல்வ வளத்தை அதிகமாக பெறுங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலை பார்த்திங்கன்னா நிறைய ஆன்மீக வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த ஆன்மீக வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். பிரம்ம முகூர்த்த பூஜை போட்டிருக்கேங்க, திருப்பதி வீடியோஸ் போட்டிருக்கேன், இன்னும் வராகி அம்மன் பற்றி போட்டிருக்கேங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் சேனலை போய்ட்டு. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends, thank you so much.